என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சுவீட் கொடுத்த கையோடு சுவீட் அட்வைஸ் கொடுத்த காஞ்சி எம்.எல்.ஏ. காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் உள்ள மகப்பேறு பிரிவு அருகே 29 லட்சம் மதிப்பில் மின்விசிறி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அமரும் இருக்கைகள், டிவி என சகல வசதிகளுடன் புதியதாக கட்டப்பட்ட உடனாளர்கள் காத்திருக்கும் அறையை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி குழந்தைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என அன்பாக வேண்டுகோள் விடுத்தார். காஞ்சிபுரம் பழைய ரயில்வே சாலையில் இயங்கி வரும் காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை வளாகத்தில் உள்ள தாய் மற்றும் குழந்தை நல சிறப்பு பராமரிப்பு மையத்தில் நாள்தோறும் உள்ளூர் மட்டுமின்றி பல்வேறு கிராமப்புறங்களில் இருந்தும் ஏராளமான தாய்மார்கள் பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டு குழந்தையை பெற்றெடுத்து வருகின்றனர். அவ்வாறு குழந்தைகளை பெற்றெடுக்கும் தாய்மார்களுக்கு உதவியாக அவர்களுடன் வரும் உறவினர்கள் பயன்பெறும் வருகையில் காத்திருக்கும் அறை வேண்டி பொதுமக்கள் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் அவர் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan அவர்களின் 2023-24 ஆண்டு தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 29 லட்சம் மதிப்பில் மின்விசிறி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், அமரும் இருக்கைகள், டிவி என சகல வசதிகளுடன் கூடிய உடனாளர்கள் காத்திருக்கும் அறை புதியதாக கட்டப்பட்டு அதன் திறப்பு விழாவானது இன்று நடைபெற்றது. இதனை காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan ribbon வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி அங்கு அமைக்கப்பட்டுள்ள வசதிகளை பார்வையிட்டும் அது குறித்து பொதுமக்களுடன் எடுத்துரைத்தார். மேலும் குழந்தைகளை நீங்கள் பத்திரமாகவும் கவனமாகவும் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.